ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்றைய நாளும் வழமை போலவே அமைதியாக விடிந்தது. ஆனால் அந்த அமைதியான விடியலுக்கு பின்னால ஒரு பெரிய ஆபத்து இருந்ததென்று அன்றைக்கு யாருக்கும் தெரியாது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டு நவம்பர் இருபத்தி நான்காம் திகதி கிழக்கிலங்கைய, குறிப்பா மட்டக்களப்பு மாவட்டத்தை முழுமையா தாக்கிய சூறாவளி இடம்பெற்ற நாளாக கருதப்படுது. அந்த நாளில கரையை கடந்து வந்த கடும் சுழற்சி புயல் மணிக்கு இருநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல வீசிய காற்றோட மட்டக்களப்பை தாக்கியது. அந்த புயல் கடல்ல இருந்து எழுந்த ஒன்று முதல் ரெண்டு மீட்டர் உயரமுள்ள அலைகளை உண்டாக்கி கரையை நோக்கி வந்ததோட இந்த பேரலைகள் கல்குடா பகுதியில ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் வரையான நிலப்பகுதிகளை மூழ்கடித்ததாகவும் அண்டைய நிலவர செய்திகள் தெரிவிக்குது. புயலின் காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்புகள் தொடர்பாக சரியான கணிப்புகள் இருக்கல. சில ஆய்வுகளின் அடிப்படையில முன்னூத்தி இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க என்றும் மற்றொரு கணக்குல தொள்ளாயிரத்தி பதினைந்து பேர் வர உயிரிழந்திருக்காங்க என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது மட்டும் இல்லாம ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகள் இல்லாம நிர்கதியாயிருக்காங்க. புயலுக்கு பிறகு மட்டக்களப்பு முழுமையாக வெளி உலகத்துடனான தொடர்பை இழந்திருக்கு. தொலைபேசி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டதோட பாலங்கள் மற்றும் சாலைகள் சேதமடைந்தன. மரங்களின் வீழ்ச்சியால சாலைகள் மூடப்பட்டு நகரம் முழுமையாக வெள்ள நீரினால நிரம்பி மக்கள் தங்களின் வீடுகளிலே இருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. சுமார் இருநூத்தி நாற்பது பாடசாலை கட்டிடங்கள் சேதமாகியதாகவும் மட்டக்களப்பு மாவட்டத்துல மட்டும் தொண்ணூறு வீதமான தென்னைகளும் முழுமையாக அழிந்திருக்கு. மீன்பிடி படகுகள் ஐந்துல ஒன்று என்ற விகிதத்திலையும் நெற்களஞ்சியங்கள் பதினொன்றுல ஒன்பது என்ற விகிதத்திலையும் சேதமாகியிருக்கு. சுமார் நூத்தி முப்பது மைல் நீளமான மின்சார கம்பிகள் அறுந்து வீழ்ந்தது என்ற சான்றுகளும் காணப்படுது. அதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ள புயல்களில மிக கடுமையான புயலாக இது பதிவாகியதோட புயலின் அழிவினால ரூபா அறுநூறு மில்லியனுக்கும் மேல நஷ்டம் ஏற்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. மட்டக்களப்பின் வரலாற்றில ஒரு கருப்பு அத்தியாயமாக இருந்தாலும் அதே நேரத்துல மக்களின் அமைதியான சகிப்புத்தன்மையையும் ஒற்றுமையையும் மனிதாபிமானத்தையும் வெளிப்படுத்திய ஒரு தருணமாக மாறியிருக்கு. மட்டக்களப்பின் மிக பிரதானமான வாழ்வாதாரங்களான மீன்பிடியும் விவசாயமும் அந்த சூழல்ல மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு வாழ்வாதாரங்களில மக்களின் மீள் எழுச்சி ஒரு வெற்றி கதையாகவே மாறியது எனலாம்.